இன்று நாம் விவாதிக்கக்கூடிய தலைப்பானது மகளிர் பாதுகாப்பிற்காக கையெழுத்து இயக்கம் தொடங்கிய அதிமுக. தமிழகத்தில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை விஜய். இந்தியாவிலேயே மகளிருக்கு பாதுகாப்பான இடம் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின். எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டும் முதல்வர் ஸ்டாலினின் பதிலும் என்ற தலைப்பில் தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். முதலாவதாக இணையம் வழியாக நம்முடன் இணையும் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்களை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் ரங்கநாதன்.
வணக்கம் திரு நந்தகுமார் சார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா திமுக தரப்பில் இதை நியாய நியாயப்படுத்துறதில்ல, இதை டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, அதிகமான எஃப்ஐஆர்கள் பதிவு பண்ணப்படுது, அதனால குற்றங்கள் அதிகமாக நடக்கிற மாதிரியான தோற்றம் இருக்கே தவிர எல்லா ஆட்சியிலையும் தொடர்ந்து நடைபெற்று தான் வருது. ஆனால் அங்கே எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்படலை அப்படின்றாங்க. அது உண்மைதானா? குற்றங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறதா, இல்லை மத்திய அரசுடைய ரிப்போர்ட் சொல்றது உண்மையா? எது உண்மை நிலவரம் உங்களுடைய பார்வையில்?
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஓங்கி ஒலிக்கக்கூடிய மகளிரினுடைய குரலை விட ஒரு வலிமையான ஆயுதம் இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. அதனால மகளிர் அவங்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிக்கு எகெயின்ஸ்டா அவங்க எப்பயுமே வந்து அவங்களுடைய குரலை ஓங்கி ஒலிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு எதிரான அடக்குமுறை வந்து அடங்கும். இப்போ நம்ம அங்க மூணு பேருமே வந்து அரசியல் சார்ந்த கருத்துக்கள் நிறைய வச்சிட்டு இருக்காங்க. அது அவங்க ஆட்சியில நடக்கலையா, இவங்க ஆட்சியில நடக்கலையாங்கிறது. என்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு டேட்டா தான் பேசணும். இப்ப டேட்டா வந்து நமக்கு என்னன்னாக்கா National Crimes Record Bureau N C R B, அதை கூட திமுக நண்பர் சொன்னார். இப்ப அந்த என்சிஆர்பி வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ அதுல ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு கிரைம் அகெயின்ஸ்ட் உமன், பெண்களுக்கு எதிரான குற்றம். அடுத்தது கிரைம் அகெயின்ஸ்ட் சில்ட்ரன், குழந்தைகளுக்கு எதிரான குற்றம். இந்த ரெண்டும் வந்து பிரதானமான குற்றங்கள். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, பாதுகாப்பு சமூகத்துல அப்படின்னு பார்க்கப்படுறீங்க. அதனாலதான் இந்த டேட்டாவை வந்து தனியாவே மெயின்டைன் பண்றோம். அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு நம்மளுடைய இந்தியாவுல இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கு, எட்டு யூனியன் டெரிட்டரி இருக்கு, ஆக மொத்தம் மொத்தம் முப்பத்தி ஆறு. அத வந்து லிஸ்ட் அவுட் பண்றாங்க. முதல்ல வந்து நான் பெண்களுக்கு எதிரான கிரைமை வந்து நான் சொல்றேன். அதுல தமிழ்நாடு வந்து ஓவராலா இந்த முப்பத்தி ஆறுலயும் பதினஞ்சாவது இடத்துல இருக்கு, மேல இருந்து கீழே. இது வந்து அப்சல்யூட் நம்பர்ல, எத்தனை எண்ணிக்கையிலங்கிற அடிப்படையில. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்தரப்பிரதேஷ் இருக்கு, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், ஒடிசா, தெலுங்கானா, பீகார், கர்நாடகா, ஹரியானா, கேரளா, டெல்லி, அசாம், அப்புறம் தமிழ்நாடு வருது. இதை பார்க்கும்போது என்னன்னா பரவாயில்ல, நம்ம பதினஞ்சாவது இடத்துல தானே நம்ம இருக்கிறோம், நமக்கு மேல பதினாலு மாநிலங்கள் இருக்கு, முப்பத்தி ஆறுல நம்ம பதினஞ்சு நடுவுல தானே இருக்கிறோங்கிற ஒரு ஆறுதல் வரலாம். ஆனா எங்க பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே என்சிஆர்பி டேட்டா வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு உண்டான இந்த வளர்ச்சி, குற்றங்களுடைய வளர்ச்சி எவ்வளவுன்னு நம்ம பார்க்கணும்.
பார்க்கும்போது இருபத்தி எட்டு மாநிலத்துல ஆறாவது இடத்துல, மேல இருந்து ஆறாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. குற்றங்கள் அதிகரிச்சதுல நமக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல பெண்களுக்கு எதிரான குற்றத்துல ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொள்ளாயிரத்தி இருநூத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஏழு. இப்போ வளர்ச்சி விகிதம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுடைய வளர்ச்சி விகிதம் முப்பத்தி ஒன்பது. இப்போ வெறும் மாநிலங்களுக்குள்ளார மட்டும் பார்த்தோம்னா நம்ம ஆறாவது இடத்துல இருக்கோம் டாப் ரேங்க்ல. யூனியன் டெரிட்டரியும் சேர்ந்து பார்த்தோம்னா பத்தாவது இடத்துல இருக்கோம். இப்போ நம்மளுடைய தேசத்தினுடைய ஆவரேஜ், நேஷனல் ஆவரேஜ் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இருபது சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டுக்கு அதிகமா இருக்கு. ஆனா தமிழ்நாட்டினுடைய பெண்களுக்கு எதிரான குற்றத்தினுடைய வளர்ச்சி எவ்வளவுனா முப்பத்தி ஒன்பது சதவீதம். நேஷனல் ஆவரேஜை விட டபுள் the size வந்து குரோத் ஆயிருக்கு பெண்களுக்கு எதிரான குற்றம். இதுதான் என்சிஆர்பியினுடைய டேட்டா. அடுத்தது இப்ப குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்துக்கு வந்தீங்கன்னா இதே மாதிரி இந்த முப்பத்தாறு இடத்துல அப்சல்யூட் நம்பர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்தாவது இடத்துல நம்ம இருக்கிறோம் அந்த ரேங்கிங்ல. வளர்ச்சியின் அடிப்படையில சொல்ல பார்க்கும் பார்த்தா இருபத்தி எட்டு மாநிலத்துல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம் நம்ம தமிழ்நாடு. யூனியன் டெரிட்டரியும் சேர்ந்து பார்த்தோம்னா ஆறாவது இடத்துல இருக்கிறோம், மொத்தம் முப்பத்தி ஆறையும் சேர்த்துனீங்கன்னா. இப்போ தமிழ்நாடுனுடைய வளர்ச்சி, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுடைய வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். இதே இருபது இந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்திலையும் தேசிய சராசரி, அந்த வளர்ச்சியில தேசிய சராசரியினுடைய வளர்ச்சியை விட தமிழ்நாடு இரு மடங்கு அதிகமா இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றமா இருந்தாலும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றமா இருந்தாலும் இன்னைக்கு தேசிய சராசரியை விட தமிழ்நாடு இரு மடங்கு அதிகமான வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு. இது பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சின்னா நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா இது பெண்களுக்கு எதிரான குற்றம், குழந்தைகளுக்கு எதிரான குற்றம்ங்கும் போது ரொம்பவே நம்ம வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். இதுக்கு இன்னொன்னு முத்தாய்ப்பா வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல நம்மளுடைய ஏடிஜிபியே ஒரு லெட்டர் எழுதுறாரு. என்ன லெட்டர் எழுதுறாரு? சமீபமா தமிழ்நாட்டுல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் அதிகமானனால கேம்ப் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய மகளிர் காவலர்கள் எல்லாம் உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு டியூட்டிக்கு வாங்கன்றார். இதை விட ஒரு அத்தாட்சி என்ன வேணும்? ஒரு ஏடிஜிபி லெட்டர் எழுதுறார். அடுத்தது இந்த நம்மளுடைய என்சிஆர்பி டேட்டாவை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்துக்கும் ஒரு பெண் குழந்தை செக்ஸுவலி அசால்ட் செய்யப்படுகிறார்.
அதே மாதிரி ஒரு மகளிர் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு பெண் பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்படுறாங்க, குற்றங்களுக்கு, செக்ஸுவல் அசால்ட்டுக்கு. போக்சோ, நீங்க போக்சோ எடுத்தீங்கன்னா இப்ப இதுல இன்னொன்னு ரங்கநாதன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ரங்கநாதன். இப்ப போக்சோ குற்றத்துல நீங்க எடுக்கும் போது தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்கு இந்தியாவுல. ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேஷ் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, மத்திய பிரதேஷ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு, தமிழ்நாடு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அப்ப போக்சோலையும் நம்ம மூணாவது இடத்துல நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு நம்பர் இருக்கும் போது நம்ம வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கோம், இல்ல வந்து அவங்க பண்ணலையா, அதிமுக ஆட்சியில நடக்கலையா, இவங்க ஆட்சியில நடக்கலையான்னு கேட்கறது வந்து ஒரு அபத்தமான வாதமா நான் பாக்குறேன். ரங்கநாதன், உங்க வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது.
பிள்ளைகளுக்கானதும் பெண்களுக்கானதும் பார்க்கும்போது என்ன காரணம் நினைக்கிறீங்க? சட்டம், அதாவது தமிழகத்தில் ஆட்சியாளர்களுடைய தவறா அல்லது மக்கள் வந்து இன்னும் வந்து அதுக்கான ஒரு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இல்லைன்னு பார்க்குறீங்களா? எது எது யார் மேலே தவறுன்னு பார்க்குறீங்க?
இல்ல, இது வந்து நம்ம குற்றங்கள் நடக்கும்போது அதுக்கு தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது?
ம்
அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, காவல்துறையினுடைய பொறுப்பு.
ம் ம் ம்
அப்போ நமக்கு இன்னைக்கு குற்றம் நடக்கும்போது நம்ம வந்து அடுத்தவங்க வந்து அசால்ட்டா இருந்துட்டாங்க, அதனால வந்து இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது ஏற்புடையது இல்லை.
ம் ம்
அப்போ வந்து நம்ம ஒரு பெண்கள் வந்து ஒரு பாதுகாப்பா தான் காந்தி சொன்னார் இல்லையா, நம்ம சுதந்திரம் எப்ப அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம்னா ஒரு நகையை போட்டுட்டு ஒரு பெண்மணி நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு பாதுகாப்பா ரோட்ல நடந்து வந்தாதான் சுதந்திரங்கும் போது நமக்கு அந்த அளவுக்கு கூட சுதந்திரம் வேண்டாம். நான் இப்ப கொடுத்த புள்ளி விவரங்களை வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையும் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமையும் சிறுமிகளுக்கு எதிரான வன்கொடுமையும் அதிகமாயிட்டு இருக்கு.
ம் ம்
அததான் நமக்கு வந்து புள்ளியியல் சொல்லுது. நமக்கு அரசியலுக்குள்ளாரே நான் போக விரும்பல.
சரி,
இதுல அண்ணா திமுக ஆட்சியா திமுக ஆட்சியானே போகல. என்சிஆர்பி டேட்டா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டுக்கு என்ன சொல்லுது? நான் எல்லா மாநிலத்தங்களோடையும் ஒப்பிட்டேன், வெறும் தமிழ்நாட்டை மட்டும் நான் சொல்லல.
ம் ம் ம்
இப்போ நம்ம வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் நம்ம வளர்ந்த மாநிலம்னு சொல்றோம், எல்லா மாநிலத்தை விட நாங்க முன்னுக்கு இருக்கிறோம், எல்லா மாநிலமும் எங்களை பார்த்துதான் படிப்பினை படிச்சுக்கணுங்கும் போது இதுல நம்ம அந்த முன்னேற்றத்தை அடைய வேண்டாமா?
புரியுது. ம் ம் இல்லை, இப்போ தொடர்ந்து இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை, இப்போ
இது வந்து சாதாரண விஷயமா? இந்த மாதிரி ஒரு கடிதம் எழுதும் போது இது வந்து ஒரு அரசாங்க சைட்ல இருந்தே ஒரு பாதுகாப்பற்ற தன்மையை ஒரு அறைகூவல் விடுக்கிற மாதிரி இல்லையா இது?
Nandakumar சார், நான் இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களுமே வந்து இதை பற்றி நிறைய குற்றங்கள் சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் சொல்கிற லிஸ்ட்டை பார்த்தா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுமே அதில் வந்து பட்டியலில் முதல்ல தான் இருந்துட்டு இருக்குன்ற மாதிரியான தகவல்களும் இருக்கு. இப்போ என்ன தார்மீகத்தில் அவர் பேசுறார் அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்ல, நான் அதை தான் சொன்னேன் உங்களுக்கு. இப்ப உதாரணத்துக்கு இப்ப உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன, நமக்கு பாலியல் பெண் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமையில உத்தரப்பிரதேஷ் முதல் நம்பர்ல இருக்கு, அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல.
ம் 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 ம்
ஆனா இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டுக்கு அவங்களுடைய வளர்ச்சி விகிதம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு சதவீதம்.
ம் ம்
நம்மளுடைய வளர்ச்சி விகிதம் முப்பத்தி ஒன்பது சதவீதம்,
சரி. இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா அது நம்மளோட மூணு மடங்கு மக்கள் தொகை அதிகமான ஒரு மாநிலம். அங்கே குற்றங்கள் நடக்கும்போது அந்த சதவீத அளவில்
நாலு மடங்கு. நமக்கு வந்து சற்று ஏறக்குறைய ஏழரை கோடி இருக்குது, அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு கோடி இருக்கு.
ம்
அப்போ நமக்கு வந்து ரங்கநாதன், நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்துல குற்றங்கள் குறிப்பா பெண்களுக்கு எதிராகவும் சிறுமிகளுக்கும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்துல நம்ம ஒருத்தரை ஒருத்தர் கம்பேர் பண்ணி அங்க நடக்கலையா இங்க நடக்கலையான்னு சொல்றது ரொம்ப அபத்தம்.
சரி, கண்டிப்பா.
அது வந்து பாதுகாப்புங்கிறது பாதுகாப்பு தான். அதுல வந்து நாங்க சற்றேறக்குறைய இருக்கிறோங்கிறதெல்லாம் இல்ல.
சரி, ஓகே சார். சரி, ஓகே, தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம் Nandakumar, தொடர்ந்து பேசலாம் Nandakumar சார்.
நமக்கு புள்ளி விவரத்தினுடைய அடிப்படையில தான் போகணும்.
Nandakumar சார், அதாவது நீங்கள் புள்ளி விவரங்கள் நிறைய சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ சரி, இதற்கான தடுக்கிறதற்கான நடவடிக்கைகள் இப்போ தமிழக வெற்றி கழகம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்தால் இது வந்து குற்றங்கள் நட நடக்காமல் நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு. அதுக்கு என்ன முன் முன்முயற்சிகள் செய்ய வேண்டிய தேவை இருக்கும்?
ஒண்ணு, சட்ட திட்டங்கள் வந்து கடுமையாக்கப்படணும்.
ம்
அது வந்து சட்ட திட்டங்களுக்கு இன்னைக்கு இந்திய திருநாட்டிலேயோ இல்ல தமிழ்நாட்டிலேயோ பஞ்சம் இல்லை.
ம் ம் ம்
எங்க ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த லாவை வந்து எக்ஸிக்யூட் பண்றதுலதான் இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. பல வகையான அரசியல் தலையீடுகள் வருது நிறைய.
ம் ம் ம்
அதே மாதிரி இன்னைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் வந்து குரல் கொடுத்தா அவங்க அதை விட ஒரு பெரிய ஆயுதம் எதுவும் இல்லைன்னு நான் ஆரம்பத்துல வாழ்த்து செய்தியில சொல்லியிருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி குரல் கொடுக்கிறவங்களுடைய குரல் வலை நசுக்கப்படுறதா நம்ம பாக்குறோம். இப்ப உதாரணத்துக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல வெளிவந்த அந்த எஃப்ஐஆர் காப்பி வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட நபர் எந்த தைரியத்துல வந்து வெளியே வர முடியும்?
ம் ம்
இப்போ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம் ம்
அவங்கள வந்து சமுதாயத்துல வந்து யாரும் ஒரு தவறான கண்ணோட்டத்துல பார்க்காம இருக்கணும். அதே மாதிரி சமுதாயமும் இதுல வந்து இந்த பொண்ணுக்கு அந்த நேரத்துல இங்க என்ன வேலை, இந்த நேரத்துல இங்க என்ன வேலைங்கிற கேட்கக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மையை மாத்தணும். இப்ப பெண்ணுன்னா எந்த நேரத்திலயும் எந்த இடத்துலயும் போகக்கூடாதா? பெண்ணுன்னா வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து வீட்டுல கதவை சாத்திட்டு போய் ரூம் உட்காந்துக்கணும். இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய பெண் சுதந்திரமா? இதுக்குதான் நம்ம வந்து அந்த பெண் கல்விக்காக இவ்வளவு தூரம் பாடுபட்டோமா? இதுதான் பெண்களுடைய முன்னேற்றமா? இதுதான் நம்ம தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு முதலிடம் கொடுத்து ஒட்டுமொத்த இந்திய திருநாட்டிலையும் நம்ம வந்து மேல வச்சிருக்கோங்கிறதுக்கு உண்டான அடையாளமா? இப்ப அந்த பெண்களுக்கு உண்டான மரியாதைன்னு சொன்னா சமத்துவம், சமூக நீதி நம்ம வாய்க்கு வாய் பேசுறோம் இல்லையா, அதை பூரா செயல்ல காமிக்கணும். சமூக பாதுகாப்பு, சமூக மனமாற்றம் ரொம்ப முக்கியம். இது அரசாங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகாரிகள் இப்ப சில நேரத்துல என்ன ஆகுதுன்னா அதிகாரிகள் தான் தப்பு பண்றாங்கன்னு ஆட்சியாளர்கள் தள்ளி போயிடுறாங்க. இப்ப அந்த அதிகாரிகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய சக்தி யாருக்கிட்ட இருக்கு?
ம் ம்
இப்ப ஆட்சியாளர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரி தப்பு பண்றாங்க.
ம்
ஏன்னா கூட்டணி கட்சியில இப்ப ஆளும் கட்சியா இருக்கிறவங்க கிட்ட கூட்டணி கட்சியில கூட சில பேர் பல விஷயங்கள் நடக்கும் போது அவங்களுக்கு ஒவ்வாறு
இல்லை, இப்போ இல்லை என்னுடைய கேள்வி, இந்த திமுக ஆட்சியில் இப்போ வந்து எஃப்ஐஆர் அதிகமாக பதிவு பண்ணப்படுது அப்படின்றது அது உண்மைதானா சார்? அது இப்போ வந்து அதிமுக ஆட்சியை விட எஃப்ஐஆர் அதிகமாக இது பதிவு பண்ணப்படுறதுனால குற்றம் அதிகமாக தெரியுதுன்றது உண்மைதானா?
இல்லை, குற்றம் அதிகமா நடக்கிறனால எஃப்ஐஆர்கள் அதிகமா பதிவாக்கப்படுதா, இல்ல எஃப்ஐஆர் பதிவாக்கப்படுறதுனால குற்றங்கள் அதுக்கு ஈக்குவலா போய் கிரியேட் பண்ணிக்கிறாங்களா?
ம்
எது முதல்ல நடக்குது?
ம் குற்றங்கள் நடக்கிறது தான் ஃபஸ்ட்டு.
எஃப்ஐஆருங்கிறது வந்து கான்சிக்வன்சஸ்.
ம் ம்
அப்ப ஒரு குற்றம் நடக்காம அங்க வந்து எப்படி வந்து போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண முடியும்?
ம் ம் ம்
இப்ப இந்த குற்றங்கள் நடக்கிறனாலதான் நம்ம எஃப்ஐஆர் ஃபைல் பண்றோம். அப்ப அதைத்தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு அந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் போது இன்னைக்கு அதிகமா ஃபைல் பண்றாங்கன்னாலும் அது வரவேற்க தகுந்த விஷயம். இருந்தாலும் ஏன் குற்றம் அதிகமாகுதுங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ அந்த பாதிப்புக்குள்ளாரவங்க அவங்க குரல் எழுப்பும் போது அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு சமூகம்.
ம் ம்
இப்ப இன்னைக்கு நான் சொன்னேன், அரசியல்வாதிகள் அதிகாரிகளை கை காமிச்சிட்டு ஒதுங்க கூடாது.
சரி.
ஏன்னா அந்த அதிகாரிகளை பூரா ஆட்சி செய்யக்கூடியதுக்கு தான் ஆட்சியாளர்கள் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஒவ்வொரு அரசாங்க அலுவலர்களும் ஏதாவது ஒரு துறையில தான் வேலை பாக்குறாங்க.
ம் ம்
அந்த துறை சார்ந்த மந்திரி தான் அதுக்கு ஹெட்டு.
சரி.
இப்ப அந்த மந்திரியையும் மீறி ஒரு அரசாங்க அலுவலர் வேலை பாக்குறாருன்னா இப்ப அந்த ஆட்சியாளர்கள் கிட்ட அந்த கண்ட்ரோல் இல்லையாங்கிற கேள்வி வருது இல்லையா?
கண்டிப்பா.
அடுத்தது, இன்னைக்கு ஆட்சியாளர் அதிகாரிகள் இருந்தாலும் என்ன மாதிரி உங்களை மாதிரி சமூகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் இதுக்கு காரணம்.
ம் ம்
நம்ம வந்து யாருக்கோ ஒண்ணு நடக்குது, எங்கேயோ ஒண்ணு நடக்குது, நம்ம கண்டுக்காம போகக்கூடாது.
சரி.
நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொண்ணுக்கு, நமக்கு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு குற்றங்கள் நடந்தா நம்ம எந்த அளவுக்கு பொங்கி எழுவோமோ, இப்ப போய் நம்ம சொல்லுவோமா, என் பொண்ணு வந்து இந்த நேரத்துக்கு தான் அங்க போயிட்டா, ஆறு மணிக்கு மேல போனனால அது அவளுடைய தப்பு, பத்து மணிக்கு மேல போனனால அவளுடைய தப்புன்னு சொல்லிடுவோமா?
ம்
இல்ல வந்து ஆடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, இதனால பார்த்தவனுக்கு வந்து ஒரு வன்புணர்வு உணர்ச்சி அதிகமாயிடுச்சு, இதனால அவன்னா அது என் வீட்டு குழந்தையா இருந்தா அதை நான் சொல்லுவேனா அந்த வார்த்தையை?
புரியுது.
அப்போ இது சமூகத்திலையும் இது ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் இந்த மனமாற்றம் வரணும். அது வந்து நம்ம எத்தனையோ வந்து அவேர்னஸ்ங்கிறோம்.
சரி, ஓகே சார்.
இன்னைக்கு கையெழுத்துன்னு இயக்கம் நடத்துறது, இப்ப உதாரணத்துக்கு நீட்டுக்கு கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்க, அந்த நீட்டுக்கு உண்டான கையெழுத்தெல்லாம் என்னாச்சு? இப்ப இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கு கையெழுத்து வாங்குறது மட்டும்தான் இன்னைக்கு சொல்யூஷனா?
ஸோ அந்த கையெழுத்து இயக்கம்ன்றதே வந்து ஒரு கண் துடைப்பு தான்றீங்க.
இது இப்ப இன்னைக்கு அதிமுகவும் போய் இதுக்கு நீங்க நீங்க கையெழுத்து வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம்
இன்னைக்கு அதே மாதிரி பாரதிய ஜனதாவும் இன்னைக்கு வந்து இந்த மும்மொழிக்காக கையெழுத்து வாங்கிட்டு போய் என்ன பண்ண போறீங்க? இப்ப இந்த கையெழுத்து யார்கிட்ட வாங்குறீங்கன்னு அதுக்கு ஏதாவது வந்து ஒரு ஆத்தென்டிசிட்டி இருக்க போகுதா?
ம் ம் ம்
யாரு இன்னாரு இதுங்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட்ல போட்ட சைனே சில நேரத்துல டிஸ்பியூட் ஆகுது, அரசாங்கங்களுக்குள்ளார போட்ட கையெழுத்தே இல்லைன்றோம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு கையெழுத்து கேம்பெயின் ரன் பண்றது இது வந்து ஒரு அரசியலினுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நார்மலான ஒரு ஒரு முன்னெடுப்பா தான் நம்ம பார்க்க முடியுது.
சரி, நடைமுறை தான்ற மாதிரி இருக்கு. ஓகே சார், தொடர்ந்து பேசலாம்.
இது நமக்கு விடை கொடுக்காது.
ம் சரி சார், தொடர்ந்து பேசலாம் சார். நந்தகுமார், உங்களுடைய நிறைவு கருத்து.
அதாவது கமலஹாசன் தான் ஒரு படத்துல சொல்லுவாரு, கடவுள் இல்லைன்னு சொல்லல, நானு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்பாரு. அந்த மாதிரி இன்னைக்கு இந்தியாவிலேயே வந்து மகளிருக்கான முதலிடமா தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு முதல்வர் சொல்றது அப்படி இருந்துன்னா எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. ஆனா அப்படி இருக்குதாங்கிறதான் இன்னைக்கு கேள்வி. அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். அதுக்கு வந்து முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய குறைபாடுகளை வந்து ஒத்துக்கிட்டு அதுக்கு வந்து நம்ம வேற யாருடைய ஆட்சியும் கம்பேர் பண்ணி அவங்க பண்ணலையா இவங்க பண்ணலையா, அந்த மாநிலத்தை விட நாங்க இப்படி இருக்கோம் அப்படி இருக்கிறோம்னு அதை பேசக்கூடிய ஒரு பகுதி இந்த பெண்களுக்கான பாதுகாப்போ இல்ல குழந்தைகளுக்கான பாதுகாப்போ அல்ல. இதுல எந்த விதமான சமரசமும் இருக்கக்கூடாது.
ம் ம்
வேற எதுல வேணாலும் சமரசம் இருக்கலாம்.
சரி சரி, பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு விஷயத்துல சமரசம் இருக்கக்கூடாது.
ஆனா இந்த பெண்களுக்கும் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமையில எந்த சமரசமும் இல்லாம உண்மையாலுமே அவர் பல தடவை சொல்ற மாதிரி அந்த இரும்பு கரம்ங்கிறது உண்மையான இரும்பு கரம் இதுல தேவைப்படுது.
சரி, நன்றி. கண்டிப்பா நன்றி நன்றி நன்றி. நம்முடன் விவாதத்தில் பங்கு பெற்ற விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி.